நலந்தானா.
வணக்கம் நேர்களே, நலந்தானா நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த எங்களுக்கான இந்த உணவு பழக்க வழக்கம், போசனை, உணவு கட்டுப்பாடு போன்ற பல்வேறு விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் சித்த மருத்துவ போசனை இயலாளர் டாக்டர் திலீபன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
சரி, நாங்கள் பார்க்கலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருப்பது இந்த உணவு பழக்க வழக்கம், ஒவ்வொருவரினுடைய உணவு பழக்க வழக்கம். அது பலருக்கு பல சந்தேகம் இருக்கின்றது. அதாவது எவ்வாறான உணவை நாங்கள் தெரிவு செய்வது, அதாவது ஒரு குழந்தைகளுக்கு எவ்வாறான உணவுகளை வழங்குவது, அதே போன்று பெரியவர்கள் எவ்வாறான உணவுகளை உட்கொள்வது, அதே போன்று நோயாளிகள் எவ்வாறான உணவுகளை உட்கொள்வது, அதே போன்று வயோதிபர்கள் எவ்வாறான உணவுகளை உட்கொள்வது. இந்த எவ்வாறான என்று நான் குறிப்பிடுவது வந்து எந்த அளவு பிரமாணங்கள் என்கின்ற ஒரு தன்மை, அதைத்தான் நான் எவ்வாறு என்று நான் குறிப்பிடுகிறேன். அதாவது பலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது, நாங்கள் எந்த அளவில் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் நாங்கள் பார்க்கலாம், அதாவது இன்றைய இந்த காலகட்டத்தில் காலை உணவை எடுப்பதை குறைத்து, அதை குறைத்து என்று கூறுகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த நேரம் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த காலை உணவுகளை எந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த அளவு பிரமாணத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், மதிய நேரத்தில் எந்த நேரத்துக்கு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த அளவு பிரமாணத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதே போன்று இரவு எத்தனை மணிக்கு நாங்கள் உணவுகளை உட்கொள்ள வேண்டும், அதுவும் எந்த அளவு பிரமாணத்தில் எடுக்க வேண்டும் என்ற விடயங்கள் இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவுதான் தொழில்நுட்பம் வளர்ந்தால் என்ன, பல்வேறு கருத்துக்கள் பரிமாறினால் என்ன, அந்த மக்களிடையே ஒரு குழப்பம் இருக்கின்றது.
நிச்சயம், நிச்சயம்.
எனவே நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த உணவு பழக்க வழக்கம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமானதாக இருக்கின்றது. அதாவது உணவு பழக்க வழக்கம், உணவு அளவு பிரமாணங்கள்.
நிச்சயமாக உணவு பழக்க வழக்கங்களில் மிக முக்கியமான இடம் பிடிக்கிறது உணவு அளவு. அதாவது நாங்கள் உட்கொள்ளும் உணவின் அளவு மிக முக்கியமாக கருதப்பட வேண்டும். அநேக இடங்களில் நாங்கள் உணவு வகைகள் என்ன உணவு சாப்பிடலாம், இது சாப்பிடக்கூடாது, இது நல்லது, இது கெட்டது நாங்கள் கூறுகின்ற வழியிலும் அது எவ்வளவு சாப்பிடலாம். நாங்கள் எங்களுடைய தமிழருடைய ஒரு பழமொழி இருக்கின்றது, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சென்று. ஆகவே நாங்கள் அளவை கவனமாக பார்க்க வேண்டும். அதில் உண்மையில் நீங்கள் கூறியது போல் இந்த இப்படி நாங்கள் இந்த சமைக்கிறதுல நாங்கள் சொல்லுவோம், அளவாக சமைத்து நலமாக உட்கொள்வோம். இப்போ சமைக்கிறதும் அளவாக இருக்கணும். இப்போ சில இடங்களில் அளவுக்கு மீறி சமைத்தால் அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால் உணவு வீண் விரயம்.
வீண்விரயம் ஆவதற்கு தடுப்பதற்காக அவர்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவார்கள்.
ரைட். நிச்சயமாக அந்த உணவு வீண் விரயமாகுது என்று சொல்றதுக்காண்டி அதிகம் சாப்பிட முற்படுவார்கள்.
அடுத்தது வீணான பொருளாதார நட்டம் ஏற்படும். அது மாதிரி அதிகம் சாப்பிட அடுத்த உணவு வீண் விரயம் செய்ய அந்த உணவு கழிவாக மாறுகிறது. அந்த கழிவாகற்றுறதுல ஒரு பிரச்சனை. அப்போ தேவைக்கு மீறிய உணவை அவர்கள் உண்ணுவார்கள், அல்லாவிடால் பழைய உணவாக அது மாறும். அந்த பழைய உணவை பிறகு திருப்பி உண்பதால் அடுத்த பிரச்சனை. அதில் உணவை பரிமாறுறதுலேயும் அதில் பிரச்சனை. ஆகவே உண்மையில் நாங்கள் உணவை ஒரு குடும்பத்திற்கு எத்தனை பேருக்கு எப்படி எவ்வளவு சமைக்க வேண்டும், அதுபோல் எவ்வளவு ஒவ்வொருத்தருக்கு வழங்க வேண்டும். அந்த வழங்க வேண்டும் என்பதில் இருந்து தான் நாங்கள் சமைக்க எவ்வளவு வேணும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். அப்போ இதை தீர்மானித்து அளவாக சமைத்தால் அங்கே உணவும் அளவாக இருக்கும், தேவைக்கு மித மிஞ்சி வீண பொருளாதார நட்டம் ஏற்படாது. அது இது வந்து மிகவும் முக்கியமானது. ஏன்னா நாங்கள் தேவைக்கு அதிகமாக ஒரு இடத்துல உணவை வீண்விரயம் செய்கிறோமா இருந்தால் அது எங்கேயோ ஒரு இடத்துல அந்த உணவு போதாமையை ஏற்படுத்தும். ஆகவே அளவுக்கு மீறி உணவை சமைத்து வீண் விரயம் செய்வது என்பது மிக மிக பாரதூரமான ஒரு குற்ற செயல் என்று தான் நாங்கள் சொல்லலாம். அந்த வகையிலும் அளவாக சமைத்து அளவாக உண்டால் எங்களுக்கும் நல்லம், ஏனையவருக்கும் நல்லம்.
சரி, நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது அளவாக சமைத்து நிறைவாக உண்போம் என்கின்ற இந்த பொருள் உண்மையில் வந்து நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஒருவருக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு 5 அங்கத்தவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் ஒரு அங்கத்தை ஒருவருக்கு எவ்வளவு தேவை அதை அறிந்து கொண்டு நாங்கள் உணவுகளை சமைக்க முற்படுகின்ற பொழுது அது அளவான ஒரு உணவு, அதாவது அந்த அவர்கள் அந்த ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகிறது.
நிச்சயமா
சரி, பொதுவாக பார்க்கலாம் டாக்டர், அதாவது இந்த காலையில் காலை உணவு அதில் சிலர் கூறுவார்கள், அதாவது இந்த காலையில் வந்து தானிய வகைகளை உண்பதால் நன்றாக இருக்கும். எனவே இந்த தானிய வகைகள் என்று இந்த ஹவுப்பி, பயறு, கடலை அவற்றை அவர்கள் உண்கின்ற பொழுது சிலர் நாங்கள் பார்க்கலாம், அதாவது அதிகால காலை உணவை அவர்கள் சிலர் வந்து கனதியாக எடுத்துக்கொள்வார்கள், சிலர் வந்து ஓரளவாக எடுத்துக்கொள்வார்கள், சிலர் இந்த காலை உணவை தவிர்த்து காலையும் மாலையும் சேர்ந்து ஒரு இடையில் அந்த உணவை எடுத்துக்கொள்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது இன்றைய இந்த காலகட்டம். அதாவது அவர்கள் இந்த காலை உணவை ஒரு 10 மணி 11 மணிக்கு எடுத்தால் அவர்கள் அந்த மதிய உணவை தவிர்த்து மீண்டும் அவர்கள் இரவுதான் அந்த உணவை எடுத்துக்கொள்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. எனவே இந்த தானிய வகை என்று வருகின்ற பொழுது அதனுடைய அளவு எவ்வாறானதாக இருக்க வேண்டும் ஒருவர்?
உண்மையில் இந்த மூன்று வேளை உணவிலே செயற்படக்கூடியவர்கள் அநேகமாக அதிகமாக செயற்படுத்திறன் உள்ளவர்கள் காலை உணவை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். ஏனால் காலையில் உணவு உட்கொண்டால் அவர்களுக்கு எனர்ஜி தேவை. அதுபோல் அப்புறம் பகலில் எனர்ஜி தேவை, பிறகு இரவில் உண்மையில் எனர்ஜி தேவை குறைவு, எங்களுக்கு சக்தி தேவை குறைவு. அப்போ நாங்கள் சொல்லுவோம், காலையில் அதிகம் சாப்பிட்டு மதியம் ஓரளவு சாப்பிட்டு இரவில் குறைவாக சாப்பிட்டா அந்த வி ஷேப்பில் பொடி வரும்.
ம்
காலையில் குறைவாக சாப்பிடாம விட்டு பிறகு மதியம் சாப்பிட்டு இரவில் சாப்பிட்டா இப்படி வரும் முடியாது. அவை உண்மையில் அந்த உணவு காலை உணவு எடுப்பது மிக அதிகம். ஆனாலும் இப்போ நீங்கள் கூறியது போல நாங்கள் ஒருவருக்கு உணவு தேவை, அதாவது கலோரி தேவை தான் நான் இதில் கூட கதைக்கிறேன், சக்தி தேவையை.
ம்
இந்த சக்தி தேவையை எடுத்துக்கொண்டால் அதை தீர்மானிக்கிற காரணிகள் அது அவருடைய வயது, அவருடைய பால், அவருடைய செயற்படுத்துகிற, மற்றது அவருடைய நோய் சம்பந்தமான நிலைகள். அவை இதன் பிரகாரம் நாங்கள் ஒரு சிறுவர்களுக்குன்னு சொன்னால் நாங்கள் ஒரு 1200 கலோரி ஒரு நாளைக்கு தேவை என்று நாங்கள் வரையறுப்போம். ஓரளவு வயதான பிள்ளைகள், ஒரு 5ஆம் ஆண்டு தொடக்கம் 9ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய குழந்தை சிறுவர்களாக இருந்தால் நாங்கள் ஒரு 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 1500 கலோரின்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு இதில் பெண்கள் என்று சொன்னால் கூடுதலாக நாங்கள் அவர்களுக்கு ஒரு 1800 கலோரி என்று சொல்லுவோம். அப்படி இப்போ ஆண்கள் என்று சொன்னால் நாங்கள் ஒரு 2000 கலோரி, நல்லா கடுமையாக 2400 கலோரின்னு சொல்லுவோம். ஒரு கடுமையாக வேலை செய்கிறார்கள்னா 2800 கலோரின்னு. அப்போ நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயசுக்கும் அவருடைய பால் செயற்படுத்துகிறேனும் இப்போ நாங்கள் ஒரு மினிமமாக ஒரு நடுத்தர அளவில் தான் நான் சொன்னேன். ஆனாலும் இது எல்லாத்திற்குமே குறைவான அளவு, நடுத்தரம், அதிகமான அளவு இருக்கு. அப்போ அதன் பிரகாரம் நாங்கள் அவர்களுக்கு அந்த கலோரி தேவை எவ்வளவு என்பதை தீர்மானிக்கணும். அது உண்மையில் ஒரு போசணையியலாளரிடம் அல்ல ஒரு மருத்துவரிடம் வச்சு கேட்டால் அவருடைய வயசு, அவருடைய செயற்படுத்துறன், அவருடைய பால், இதை வச்சு நோய்களை வச்சு அவர்களுக்கு எத்தனை கலோரி வேணும் என்பதை தான் நாங்கள் முதல் தீர்மானிக்கணும். ஒரு நாளைக்கு எத்தனை கலோரி தேவைன்னு. அப்போ அந்த கலோரியை நாங்கள் தீர்மானித்த பிறகு அந்த கலோரியை நாங்கள் என்ன செய்வோம்னா டிவைட் பண்ணுவோம். அதாவது காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, பிறகு இடையில வர நாங்கள் டீ பிரேக்கோ அல்ல ரெண்டு தரம் டீ பிரேக் எடுப்பின மதியமான காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில ஒரு டீ பிரேக், இடையில ஒரு டீ பிரேக், பின்னர் மட்டும் அப்படி என்னால் 5 வேளை உணவாக நாங்கள் அதை பிரிப்போம். அப்போ பிரிக்கும் பொழுதும் கூட நாங்கள் அவர்களுடைய வேலைப்பளு, அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த கலோரி முதல் கூட வேணுமா, பின்னேரம் கூட வேணுமா, இரவில் கூட குறைய வேணுமான்னு பற்றி நாங்கள் தீர்மானிப்போம். இதன் பிரகாரம் நாங்கள் கலோரியை நாங்கள் முதல்ல ஒவ்வொரு நேர உணவுக்கும் தீர்மானித்த பிறகுதான் நாங்கள் உணவு எந்தெந்த உணவுக்கு எப்படி நாங்கள் அளவை வழங்குவது என்பதை நாங்கள் தீர்மானிப்போம்.
இதுதான் முதலாவது நீங்கள் கேட்ட, அதாவது எப்படி நீங்கள் ஒவ்வொரு சாராருக்கு எப்படி தீர்மானிப்பீர்கள் என்பது
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த உணவு பழக்க வழக்கம் போசணை தொடர்பான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார் சித்த மருத்துவ போசணையியலாளர் திலீபன் அவர்கள், டாக்டர் திலீபன் அவர்கள். சார் டாக்டர், இதற்கு முன்னர் நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அதாவது நீங்களும் கூறியிருக்கின்ற, அதாவது எவ்வளவு கலோரி ஒரு மனிதன் குழந்தைகளுக்கு எவ்வளவு தேவைப்படுகின்றது, ஒரு ஆணுக்கு எவ்வளவு தேவைப்படுகின்றது, பெண்ணுக்கு எவ்வளவு தேவைப்படுகின்றது, ஒரு கடின உழைப்பாளிக்கு எவ்வளவு கலோரி தேவைப்படுகின்றது என்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். இதில் நாங்கள் பார்க்கலாம் இந்த மாப்பொருள் சார்ந்த உணவுகள், அதாவது இந்த சரி ஒரு மனிதனுக்கு நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஒரு கடின உழைப்பாளி அல்லது சாதாரணமாக ஒருவருக்கு 2000 கலோரி தேவைப்படுகின்றது அல்லது 1500 கலோரி தேவைப்படுகின்றது என்று சொன்னால், சிலர் இந்த எவ்வாறு, அதாவது மூன்று வேளைகளிலும் எவ்வளவு மாப்பொருள் அதே போன்று பழங்கள் என்றவர்கள் எடுக்கின்ற பொழுது எவ்வாறு அந்த கலோரிகள் நமக்கு கிடைக்கின்றது?
பிரிக்கப்பட வேண்டும் என்று. நீங்கள் குறிப்பிட்டது போல சோறு எங்களுடைய பிரதான உணவு சோறு. இந்த சோறு நாங்கள் சாப்பிடுகின்ற வேளையில் நாங்கள் அதுக்கு ஒரு பரிமாறல் என்று சொன்னால் அது வந்து 84 மில்லி லிட்டர் அளவான ஒரு கரண்டி. அது இந்த கரண்டி, இதை தான் நாங்கள் சோற்றுக்கு பாவிக்கிற கரண்டின்னு சொல்லுவோம். இது 84 மில்லி லிட்டர் கொள்ளளவும் கொண்டது. இந்த கரண்டியால் நாங்கள் ஒரு கப் போட்டால் அது ஒரு பரிமாறல். அது 80 கலோரியை கொண்டிருக்கும், 80 கலோரி. ஆகவே சாதாரணமாக நாங்கள் ஒரு ஆளுக்கு அந்த ஃபஸ்ட் டைம், அதாவது முதல் தடவையாக சோறு போடும் பொழுது 3 கரண்டி சோறு, 3 கரண்டி சோறு என்றால் அது வந்து ஒரு கப்புன்னு சொல்லுவாங்க. இதைத்தான் ஒரு கப்புன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 3 கரண்டி சோறு இது கொள்ளளவு. இதில் வந்து 3 கரண்டி சோறை நாங்கள் பாரம்பரியமாக நாங்கள் எடுக்கிறது இந்த பீலிஸ் இதால் இப்படி கோழி அள்ளினால் இப்படி முழுமையாக இருந்தால் இதுக்கு கணக்காக இருக்கும். அவை வளமையாக நாங்கள் அந்த முந்தின காலத்தில் சவ வைக்கும் பொழுது இதால் தான் அள்ளி ஒரு அப்போ ஒரு நாங்கள் கொடுக்க வழங்கும் பொழுது 3 பரிமாறல்கள் ஒரு ஆளுக்கு போகும்.
பரிமாறல்கள்
3 பரிமாறல் தான் சாதாரணமாக ஒரு ஆளுக்கு நாங்கள் கொடுக்குற முதலாவது ரைஸ். 3 பரிமாறல் என்றால் எங்களுக்கு 324 240 கலோரி அந்த முதலாவது சோத்தால் கிடைக்கும்.
அந்த சோற்று மூலம் கிடைக்கும்.
ஆனால் இது வந்து சாதாரண செடனரி லைஃப், அதாவது எங்களை போன்ற வேலை பெரிய வேலை செய்யாதவர்களுக்கு சாதாரணமாக காணும். அதனால் சாதாரண பெண்களுக்கு, சாதாரண ஆட்களுக்கெல்லாம் இந்த 3 சர்விங் சைஸ் ரைஸ் என்பது ஒரு போதுமானது. ஆனால் ஒரு கடின உழைப்பாளி என்று சொல்லுகின்ற வேளையில் அவருக்கு இன்னும் 2 கரண்டி அல்லது இன்னும் 3 கரண்டி என்றால் 6 சர்விங் சைஸ் என்றால் 5 சர்விங் சைஸ் என்றாலே 8 40, 400 கலோரி வந்துடும்.
கூடுதல்
அவர் 6 சர்விங் சைஸ் என்றால் 480 கலோரி வந்துடும். அவை உண்மையில் இந்த ரைஸை நாங்கள் கொடுக்கின்ற வேளையில் இதை இந்த அளவை நாங்கள் சோறை நாங்கள் எழுதணும். அப்போ இப்படி நாங்கள் ஒரு பரிமாறல் சோறு நாங்கள் சமைக்க வேணுமா இருந்தால், அதாவது ஒரு பரிமாறல் சோறு சமைக்க வேணுமா இருந்தால் 20 கிராம் ரோ ரைஸ், அதாவது
அரிசி, உலர்ந்த அரிசி.
அரிசி போடணும். 20 கிராம் அரிசி போட்டால் ஒரு பரிமாறல் வேணும். அப்போ ஒரு ஆளுக்கு நாங்கள் 5 பரிமாறல் சோறு கொடுக்கணும்னால் 100 கிராம் அரிசி போதுமானது. அப்போ நிச்சயமாக ஒரு 5 பரிமாறல் சோறு கொடுக்க வேண்டிய ஒரு ஆளுக்கு 100 கிராம் அரிசி போதுமானது. ஆகவே ஒரு கிலோவில் 100 என்றால் 10 பேர் சாப்பிடலாம். அவை இது எங்களுக்கு தெரிந்தால்தான் நாங்கள் அளவாக சமைத்து ஆனந்தமாக வாழ. நாங்கள் ஒரு குழந்தைகளுக்கு அல்லது சாதாரண செடண்டரி ஒர்க்கர்ஸுக்கு 3 சர்விங் சைஸ் காணும். அப்போ இதை விட சில ஆக சிறு குழந்தைகள் என்ன, நாங்கள் சில இடங்களில் 2 சர்விங் சைஸும் பார்க்குறோம்.
சரி, அந்த நீங்கள் குறிப்பிட்ட சோறினுடைய அளவு இவ்வாறானதாக இருக்கின்ற பொழுது அதற்கு எடுத்துக்கொள்ளுகின்ற மரக்கறிகள் எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
நிச்சயமாக மரக்கறி, இப்போ மரக்கறியை நாங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால் இதில் வந்து இப்போ இந்த கப்பில் அரை கப் எடுத்தால், நாங்கள் அரை கப் மரக்கறியை எடுத்தோம் என்றால் அரை கப் மரக்கறி, அவித்த மரக்கறி ஒரு கலோரி, ஒரு சர்விங் சைஸ், ஒரு பரிமாறல். அதில் வந்து 25 கலோரி தான் இருக்கும். இதில் அரை கப் எடுத்தால் 25 கலோரி. ஜோதிச்சு பாருங்க, இது ஒரு 3ல் 1 80 கலோரி, இந்த அரைவாசி 25 கலோரி.
80 25.
ஆகவே இப்போ அவித்த மரக்கறி அரை கப் 25 கலோரி, அவிக்காத மரக்கறி ஒரு கப்பே 25 கலோரி. அப்ப அவிக்காத மரக்கறி ஒரு கப்பை நாங்கள் எடுத்தமாயிருந்தால் ஒரு கப் என்றால் அது 3 கரண்டிக்கு சமனானது என்ன. அவை அதை நாங்கள் போடுகின்ற வேளையில அங்கே 25 கலோரி தான் வரும். ஆகவே தான் நாங்கள் மரக்கறிகளை உணவில சேர்க்கின்ற வேளையில அங்கே கலோரியின் அளவு குறையும், நல்லா குறையும்.
குறை
ஏனென்றால் சோறு ஒரு கரண்டிக்கு 80 கலோரி, ஆனால் இது
25 கலோரி.
ஒரு கப்புக்கு 25, அதாவது மூன்று கரண்டி சோறுக்கு போடுற அந்த கப்பளவு. அப்போ நாங்கள் அங்கே நாங்கள் சாப்பிடுகின்ற வழியில் எங்களுக்கு ஒரு போதுமை ஒன்று தெரியும், கணக்கு சாப்பிட்ற மாதிரி. அப்போ இதை நாங்கள் இப்போ சாதாரண டயபெட்டிக் ஆகலாம் அப்படியானவர்களுக்கு எல்லாம் நாங்கள் கொடுக்கின்ற வழியில், உணவு பரிமாறுகின்ற வழியில் இவ்வாறான விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். நான் இதுக்கு முன்னர் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல தவிர்த்து விட்டேன். பானை எடுத்துக்கொண்டால் ஒரு ராத்தல் பான் 400 கிராம். அதில் 20 துண்டுகளாக வெட்டினார். 20 துண்டு இந்த ஸ்லைட் பிரெட் அதில் 20 துண்டு வரும். அப்போ ஒரு பான் 20 கிராம். அந்த ஒரு பான் 80 கலோரி. ஒரு சின்ன துண்டு பான், சின்ன துண்டு 80 கலோரி.
அந்த சின்ன துண்டு
அப்போ உண்மையில நாங்கள் காராத்தல் பான் என்றால், காராத்தல் பான் என்று சொன்னால் அங்கே நாங்கள் ஒரு 5 ஸ்லைட்ஸ், 5 ஸ்மால் ஸ்லைட்ஸ் எடுத்தால் அதுவே எங்களுக்கு 20 5 ஸ்லைட்ஸும் வந்து 8 5 40, 400 கலோரியை தந்துடும்.
கலர்
அது அந்த பான் என்னென்னால் பானில் கொழுப்பு மாஜரின் கூட இருக்கிறதால அதிக கலோரியை கொடுத்து விடும். அவை இவ்வாறு இப்போ ஒரு இடியப்பம் கூட அங்கே ஒரு அளவான ஒரு பெரிய சைஸ் இடியப்பம் வேணால் அதுவும் கிட்டத்தட்ட 80 கலோரியை நாங்கள் அங்கே கொடுக்கணும். அப்போ அதுலேயும் ஒரு 5 இடியப்பம் 6 இடியப்பம் அதில் போதுமானதா. அப்போ நாங்கள் உணவை இது தேவைக்கு அதிகமாக சிலர் உணவை எடுக்கிறாங்க. அதான் இப்போ நாங்கள் சும்மா சொல்லப்போனால் நீங்கள் அப்போ 20,000 2000 கலோரி எண்ணிக்கை நாங்கள் காலமேலேயே இப்போ 500 கலோரி எடுத்துட்ட வேண்டாம். அங்கால அடுத்தது இருக்கிறது 1500 கலோரி. அப்போ மத்தியானம் இரவு அதுக்கிடையில் ஷார்ட்டீட்ஸ் மற்ற ஏனைய இறைச்சி அப்படியானது எல்லாவற்றையும் குறைக்க நாங்கள் அந்த கலோரியை கூட்டி விடுவோம். அவை நாங்கள் வேற மாப்பொருளின் கலோரியை தான் இயலுமா அல்லது என்ன செய்யணும் வேண்டாம், குறைக்கணும்.
குறைக்கும்.
மாப்பொருளின் கலோரியை நாங்கள் குறைக்கணும். இதை மேலும் சொல்லப்போனால் இப்போ பழங்களும் அவ்வாறு தான். பழங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு இப்போ சாதாரணமாக ஒரு ஆப்பிள் என்னென்ன ஏன் நாங்கள் ஆப்பிளை ஒரு சர்விங் சைஸ் எடுக்கிறேன்னா வெளிநாட்டில் இருந்தால் அந்த சர்விங் சைஸ் அதெல்லாம் டிட்டர்மின் பண்ணுவாங்க. அப்போ அதால் ஒரு ஆப்பிள் தான் ஒரு சர்விங் சைஸ், அது 60 கலோரி. ஒரு ஆப்பிள் 60 கலோரி.
60
ஆனால் அரை வாழைப்பழம் 60 கலோரி. வாழைப்பழம் அரைவாசி தான். என்ன வாழைப்பழத்தில் உள்ள சுகர் கண்டென்ட் கூட, அதால் எனர்ஜி கூட. அப்போ அரை வாழைப்பழம் ஒரு சர்விங் சைஸ்னா 60 கலோரி. அவை ஒரு 12 முந்திரிய பழம் ஒரு ஒரு சர்விங் சைஸ், அது 60 கலோரி. அவை பழங்கள் வந்து கலோரியை தருமே என்றால் அதில் அந்த இனிப்பு சுவை கலோரி தரும். ஆனால் மரக்கறிகளை பொறுத்தவரை பாருங்க, ஒரு கப்பே எங்களுக்கு அங்கே 20 கலோரியை தான் தருகிறது. அவை இவ்வாறான விஷயங்களை நாங்கள் பார்க்கணும். மேடம், இப்போ ரச்சி எடுத்துக்கொண்டா நீங்கள் இப்போ ரச்சியில் வந்து இப்போ கொழுப்பற்ற ரச்சின்னு சொன்னால் 28 கிராம் ஒரு 35 தொடக்கம் 50 50 55 கலோரி வரும்.
கலோரி
28 கிராம். அப்போ 28 கிராம் கிட்டத்தட்ட ஒரு 40 45 கலோரி வந்தாலும் எங்களுக்கு கொழுப்புள்ள இறைச்சின்னு சொன்னால் ஒரு பரிவால் 70 தொடக்கம் கிட்டத்தட்ட 100க்கு மேலே வரும் அந்த கொழுப்புள்ள இறைச்சி. இப்போ கலோரி கூட 28 கிராம்.
28 கிராம்.
அப்போ உண்மையில ஒரு சர்விங் சைஸ் வந்து 28 கிராம் தான். இது அப்போ உண்மையில 28 கிராம் என்றால் இப்போ சாதாரணமாக பார்க்கல, இப்போ நம்ம 100 கிராம் இறைச்சியை எடுத்தால் அதில் வந்து 4 சர்விங் சைஸு மேலே வந்துடும். 4 சர்விங் சைஸு கிட்ட வருது. அப்போ உண்மையில இப்போ இதற்கும் அதிகமாக எடுப்பது என்பது தேவைக்கு அதிகமானது. மேலே தேவைக்கு அதிகமானதை நாங்கள் உட்கொள்ளும் என்ற வேளையில் அதிகமாக ஒரு எங்களுக்கு தேவையில்லாமல் எங்களோட உடலுக்கு கூடாமல் இருக்கலாம், அல்லாட்டி நாங்கள் அநியாயமாக்கலாம் என்பதால் இந்த அளவு இப்போ நாங்கள் ஒரு ஒரு இறைச்சி வாங்கிக்கல ஒரு ஆளுக்கு சரி 28 கிராம் என்று சொன்னால் நாங்கள் 4 சர்விங் சைஸ், 4 சர்விங் சைஸ் ஓகே சரி. ஒரு கடுமையான வேலை செய்கிறார்களுக்கு என்றால் 8 சர்விங் சைஸ் சரி. ஒரு ஒரு இளம் ஆள் 3 நேரத்துக்கு இறைச்சி முட்டை எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு நாளைக்கு தேவையானது. இப்போ சிலோட மத்தியானத்துக்கு இறைச்சி, அப்புறம் இரவில் ஒரு முட்டையோ அல்லது காலமே ஒரு முட்டையோ அன்னைக்கு அங்கே அதுலேயும் ஒரு சர்விங் சைஸ் வரும். ஒரு முட்டையும் ஒரு சர்விங் சைஸாக இருக்கும். அவே தான் நாங்கள் என்ன சொன்னால் இப்போ இறைச்சியையும் நாங்கள் எவ்வளவு சமைக்க வேண்டும் என்று தீர்மானம். இப்போ கிட்டத்தட்ட சாதாரணமாக ஒரு ஆளுக்கு 100 கிராம் இறைச்சி இனஃப் என்ன ஒரு நாளைக்கு என்ன. அதோட அவர் மீன் முட்டையும் பாவிக்கிற சிலவோட மீன் சிலவோட பாவிச்சால் அது மீனும் அதே மாதிரி தான், முட்டை மீனும் இதே மாதிரி வரும். அப்போ நாங்கள் அந்த இப்போ ஒரு ஆளுக்கு தேவையான உணவு பரிமாறலை நாங்கள் தீர்மானித்து அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் எங்களோட சமையலில் உள்ளீடுகளை செலுத்த வேண்டும் என்பதுதான் நான் இதை கூற முற்படுகிறேன்.
சரி, இந்த நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த உணவு ஒருவருக்கு தேவையான கலோரி எவ்வாறு நாங்கள் உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் அந்த எந்தெந்த நேரத்தில் காலை உணவை எத்தனை மணிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், மதிய உணவை எத்தனை மணிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், இரவு உணவை நாங்கள் எத்தனை மணிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதாவது நாங்கள் இந்த நேரம் தவறி, குறிப்பாக நாங்கள் இந்த இரவு உணவுகளை நேரம் தவறி உட்கொள்வதன் ஊடாக அதிக நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த அவர் காலையில் குறைவாக சாப்பிட்டு மதியம் அதிகமாக சாப்பிட்டு இரவு அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது அந்த கலோரிகள் அதிகமாக நாங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அந்த நேரம் தவறி நாங்கள் கலோரிகளை அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது இவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்படும்.
உண்மையில் காலை எழுந்து நாங்கள் ஒரு சிறிது நேரத்தின் பின்னர் உணவு உட்கொள்வது சிறப்பானது. காலை, அதாவது நாங்கள் பெரும்பாலும் இந்த உண்மையில் நான் எங்களுடைய சாதாரண நடைமுறை வாழ்க்கையில் நாங்கள் 8 மணிக்கு வேலைக்கு போகிறது என்றால் 7:30 அதுக்குள்ளேயே சாப்பிட்றது நல்லது. அதுதான் நல்லது. ஏன்னால் அதுக்கு பிறகு எங்களுக்கு சமைத்து எங்களுடைய உடலுக்கு தேவையான சக்திகள் எங்களுக்கு கிடைக்க தொடங்கின. அரைமணத்தியாலத்துக்கு பிறகு எங்களுக்கு நல்ல சக்தி கிடைக்க தொடங்கிடும். ஏன்னா அதுக்கு பிறகு எங்களை வேலை செய்வோம். சரி, அதுபோல் பிறகு நாங்கள் எப்படியும் 12 1 மணிக்கு இடையில் அடுத்த லஞ்சை நாங்கள் எடுக்கலாம். பிறகு இடையிலேயும் ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று எடுத்தாலும் நாங்கள் எப்படியும் 7 7:30க்கு இடையில் நாங்கள் இரவு உணவை எடுக்கணும். மிக முக்கியமான பிரச்சனை அதுதான். இரவு உணவை தான் அதிகமானாக்கள் பிள்ளையாக எடுக்கிறது. காலை உணவை எடுக்க தவறியே வர்றது. ஏனென்றால் வேலைக்கு போகிறது அவசரத்தில் அப்படி இப்படியே விட்டு போகிறது. ஆனால் இரவு உணவு 7:30க்கு எடுக்கணும். இரவு உணவு 7:30க்கு எடுத்தால் நீங்கள் கட்டாயம் 9 மணிக்கு நித்திரை கொள்ளணும். 9 மணிக்கு நித்திரை கொண்டா தான் நாங்கள் 6-7 மணிக்கு எல்லாம் நித்திரை முடிங்க. நீங்கள் 5 6 4-5 மணிக்கு எழுந்து உங்களுடைய காலை கடன்களை முடித்து உங்களுடைய வேலைகளுக்கு நீங்கள் நேரத்துக்கு போகலாம், எந்த வித ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல். அப்போ நிச்சயமாக 9 மணிக்கு நித்திரைக்கு போக வேணும் என்றால் நீங்கள் கட்டாயம் 7:30க்கு இரவு உணவை உட்கொள்ளணும் என்றால் நிச்சயமாக நீங்கள் 9 மணி நித்திரை போனால் அங்கால 6-7 மணித்தியாலம் தூக்கம் உங்களுக்கு 4-5 மணிக்கு இடையில நீங்கள் எழும்புகிறீர்கள். அந்த 4-5 மணியிலிருந்து கிட்டத்தட்ட நீண்ட நேரம் இருக்கு உங்களுக்கு அலுவலகங்களுக்கு வழிகிட்டு செல்வதற்கு. ஆகவே இது இல்லை, அதாவது ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போகலாம் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் மேலும் நீங்கள் நான் அதில் ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல தவறிவிட்டேன். அதில் வந்து உப்பு. இப்போ உப்பு வந்து ஒரு ஆளுக்கு 8 கிராம் ஒரு நாளைக்கு, ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 8 கிராம். இதுதான் ரெக்கமெண்டட் டோஸ். ஆனால் அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும் வேண்டாம், அந்த ஒரு 5 பேர் உள்ள வீட்டில் 30 நாளைக்கு ஏண்டா எவ்வளவு உப்பு வேணும், அப்போ ஒரு மாதத்துக்கு நாங்கள் எவ்வளோ உப்பு வேண்டுறோம் என்பதை வச்சு நாங்கள் கருதியில் நாங்கள் கணக்கிடலாம், நாங்கள் எவ்வளோ கிராம் உப்பை நாங்கள் பாவிக்கிறோம் என்பது. அவை 8 கிராம் உப்பு வந்து ரெக்கமெண்டட், அதை விட குறைக்கலாமே தவிர கூட்டுவது என்பது நல்லது அல்ல. அதுபோல் கொழுப்பு எடுத்துக்கொண்டால் நாங்கள் சொல்கிறது இப்போ கொழுப்பை வந்து நாங்கள் எடுக்கிறது இந்த கரண்டி, சின்ன கரண்டி, இது வந்து 5 மில்லி லிட்டர் கரண்டி. 5 மில்லி லிட்டர் வந்து தேக்கரண்டின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் நாங்கள் அந்த கரண்டி, சின்ன கரண்டி, தேக்கரண்டின்னு சொல்லுவாங்க. இந்த தேக்கரண்டி எடுத்துக்கொண்டு சொன்னால் நாங்கள் ஒரு கொழுப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு நாங்கள் ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு குழந்தையில இருந்து பெரியாக்கள் வரையில் பெரிய வித்தியாசம் இல்லை. குழந்தைக்கு நாங்கள் 3 கரண்டி கொழுப்பு கொடுக்கலாம், ஒரு பெரிய ஆளுக்கு 5 கரண்டி கொழுப்பு கொடுக்கலாம்.
ம்
போப்ப பெரிய கணக்கு வித்தியாசம் வராது. அப்போ கொழுப்புன்னா அந்த நாள் முழுக்களும் அவ்வளோதான்.
அந்த அளவு.
நான் யோசிக்கணும், அதுக்கு ரோல் பொறிச்சி இடையில சாப்பிட்டேன்னா மாஜரின் போட்டு சாப்பாடு என்ன பிஸ்கட் எடுத்தானே எல்லாமே அந்த கொழுப்புகளை அமையணும். உண்மையில நாங்கள் அதான் மிக முக்கியம். அந்த நாங்கள் அதை வெளியிலேருந்து உணவை எடுக்கிற மாதிரி இருந்தால் அதில் வந்து உள்ளீடுகள் வித்தியாசப்படும். இப்போ நாங்கள் இப்போ உப்பு நாங்கள் இங்கே நாங்கள் மீட் பண்ணுறோம், பிறகு அங்கே வெளியில இருந்து ஒரு சிப்ஸ் ஒன்று வேண்டி சாப்பிட்ற வேண்டாம், அதில் அடிஷனலாக உப்பு வந்து சேர்ந்துடும்.
ஓ
அவை உண்மையில் நாங்கள் கணிப்பிட்டு வடிவாக இதன் உணவை உட்கொள்வதாக இருந்தால் ஹோம்மேட் தான். ஹோம்மேட் பண்ணினா தான் எங்களுக்கு உணவு எவ்வளவு உப்பு போடுறோம், எவ்வளவு கொழுப்பு போடுறோம், இதில் எவ்வளவு செய்கிறதுன்றதெல்லாம் தெரியும். அப்போ உண்மையில் நாங்கள் வெளியில் போய் உணவை உட்கொள்வதால் அநேகமாக நாங்கள் அந்த ரெக்கமெண்டட் டோஸை விட மேலே எடுக்கிறோம்.
அதிகமாக.
அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்குது.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களுக்கு தேவையான உணவு, அதே போல் இந்த போசனை, எவ்வளவு கலோரியை நாங்கள் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆண்களுக்கு எவ்வளவு தேவை, பெண்களுக்கு எவ்வளவு தேவை, ஒரு கடின உழைப்பாளிக்கு எவ்வளவு தேவை, ஒரு குழந்தைக்கு எவ்வளவு தேவை போன்ற பல்வேறு விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார் சித்த மருத்துவ போசணையியலாளர் டாக்டர் திலீபன் அவர்கள். அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.